பாரதிய ஜனதாவுடைய மாநில தலைவர் annamalai annamalai வந்து பாரதிய ஜனதா வந்து தமிழகத்தில் வேரூன்ற வைக்கணும், கால் ஊன்ற வைக்கணும் அப்படின்னு சொல்லி enman en makkal அப்படின்னு சொல்லி ஒரு பயணத்தை ஆரம்பிச்சார். அந்த பயணம் பல நாட்கள் ஓடி இன்னைக்கு வந்து பல இடத்துல நிறைவடையுது. அந்த நிறைவடைகிறதுக்கு வந்து நம்ம பாரத பிரதமர் modi அவர்கள் வந்து நிறைவடைகிறத வந்து மேடையில் பேசிட்டு போனார். இன்னைக்கு அந்த பயணம் வெற்றியா தோல்வியா அப்படிங்கிற விஷயம்தான் இன்னைக்கு பல இடத்துல வந்து சர்ச்சையா வெடிச்சுக்கிருக்கு. என்னடா வெற்றியா தோல்வியா, அதான் வெற்றி தானே அப்படின்னா இங்க வெற்றியோ தோல்வியோ அவர் ப பண்ணது. ஆனா இங்க இருக்கிற தமிழகத்தில் இருக்கிற பல கட்சிகளுக்கு வந்து அது பயத்தை உருவாக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு வந்து பாரத பிரதமர் வாராரு அப்படிங்கிற விஷயத்தை விட இன்னைக்கு annamalai அப்படிங்கிற ஒரு முன்னெடுத்து போற விஷயம்தான் இன்னைக்கு வந்து தமிழகத்தில் இருக்கிற பல கட்சிகளுக்கு வந்து ஒரு தலைவலி மாதிரி இருக்கு. அதிமுகவுடைய கூட்டணியில அண்ணா BJP இருக்கும்போது annamalai வந்து தனித்து விடப்படணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் பல இடங்களை வந்து அதிமுக பல வேலைகள் செய்தது. ஆனா வந்து அந்த இடத்துல வந்து எந்த இடத்துலையும் போய் முன்னாடி நின்று எல்லா விஷயம் பேச ஆரம்பிச்சது annamalai. இது வந்து எதிர்கட்சி அப்படின்னா தி அதிமுக அப்படிங்கிறத தாண்டி annamalai தான் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து முன்னாடி போய் நின்றாரு. இதனால என்ன ஆச்சுனாக்கா BJP வந்து முன்னுக்கு வர ஆரம்பிச்சது, அதிமுக வந்து பின்னாடி போக ஆரம்பிச்சது. எப்பயுமே வந்து மாநில கட்சி அப்படின்னா மத்திய கட்சிகள், அதாவது காங்கிரஸாக இருந்தாலும் சரி BJP இருந்தாலும் சரி, இந்த தமிழகத்தில் வந்து மாநில கட்சிகளை சார்ந்து தான் இருக்கும். அந்த மாநில கட்சி தான் முதன்மையாகும், அதுக்கடுத்து தான் வந்து அந்த மத்திய கட்சிகள் இருக்கும். ஆனால் இப்போ வந்து திமுகவில் பார்த்தோம்னா திமுக தான் பெரும் ஒரு முதன்மையான கட்சியாகவும் அது கூட இருக்கிற காங்கிரஸ் பின்னாடி தான் இருக்குமே தவிர இன்னைக்கு வந்து அதிமுக வரும்போது இருக்கும்போது அதிமுகவுக்கு முன்னாடி BJP வரும்போது அது வந்து அதிமுகவால் வந்து ஒரு ஜீரணிக்க முடியல அப்படின்னு சொல்லலாம். எங்க அதிமுக கூட்டணியில தான் BJP, ஆனா நீங்க வந்து BJP கூட்டணியில அதிமுக அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்குற உடனே அது போக மீதி வந்து மற்ற சிறுபான்மையினர் ஓட்டு இப்படி பல விஷயங்கள்ல வந்து அவங்க annamalai எப்படியாச்சும் வெளியேற்றணும். ஏன்னா annamalai வெளியேற்றிட்டோமாக்க BJP வந்து நம்மளுக்கு சாதகமாக வந்துடும், நம்ம சொல்றதை கேட்டுரும் அப்படிங்கிறதா அதிமுக பல வாக்கில் வந்து annamalai வெளியேற்றி ஆகணும் அப்படின்றத பார்த்தாங்க. ஆனால் annamalai வெளியேற்றவே முடியாது அப்படின்ட்டு ஒத்த கால் நிற்கிற மாதிரி BJP வந்து மேலே இடத்துல இருந்து ஒத்த கால் நின்றதுனால இன்னைக்கு அவங்க வந்து வெளியே இருந்தாங்க. இன்னைக்கு annamalai தலைமையில் நடைபயணம் போய்கிட்டே இருந்தாங்க. annamalaiயால் என்ன பண்ண முடியும், போகிற இடத்துல வந்து கூட்டம் இருக்குது, கூட்டம் வராங்க, அவர் வேடிக்கை பார்க்கறதுக்காக வந்திருப்பாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது இன்னைக்கு பல்லடத்தில் நடந்த பொதுக்கூட்டத்துக்கு அந்த கூட்டத்தை பார்க்கவே பல கட்சிகளுக்கு வந்து கொஞ்சம் தலைவலி லைட்டாக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். என்னடா இவ்வளோ கூட்டமா? ஏன்னா BJP வந்து தமிழகத்தில் வேறு ஊண்ட முடியாது, கால் உண்டவே விட மாட்டேன், கால் உண்டாலும் தட்டி விடுவோம், அது காலை வெட்டுவோம்ன்ற மாதிரி அவங்க பல பேர் சொல்லிக்கிட்டு இருந்தவங்க இன்னைக்கு BJPக்கு இவ்வளோ கூட்டமா அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்துருச்சு. அது மட்டும் இல்லைங்க, இப்போ வந்து சேலத்தில் வந்து மாநாடு நடந்துச்சு, திமுக மாநாடு. என்ன நடந்துச்சு? வந்த தொண்டர்கள் எல்லாமே வந்து தண்ணி பாட்டில் தூக்கிட்டு ஓடினாங்க, ஸ்நாக்ஸ் தூக்கி ஓடினாங்க, சோத்தை தூக்கிட்டு ஓடினாங்க, எல்லாமே ஓடிச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த தலைவர்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த தலைவர்கள் பேச்சை கேட்காம கீழே உட்காந்து சீட்டு அடிக்கிருந்தாங்க. இது வந்து திராவிட மாடல் அப்படின்னு சொல்லி பல சர்ச்சைகள் இருந்துச்சு. ஆனால் வந்து பல்லடத்தில் நடந்த இந்த மேடை பேச்சு பொதுக்கூட்டத்தில் எந்த விதமான நடக்கலை. எவனாச்சும் ஒருத்தன் தனிப்பாட்டில் தூக்கிட்டு ஓடுவானான்னு பார்த்தா ஓடலை, எல்லாம் சாப்பாடு தூக்கிட்டு ஓடுவானான்னு பார்த்தா ஓடலை, எதுவுமே செய்யலை. அதனால என்ன ஆகுதுனாக்கா இவர் வந்து முழுமையாக வெற்றி அடைஞ்சிட்டாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் இருக்குங்க. இதே மதுரையில் வந்து அதிமுக மாநாடு நடக்கும்போது சோறுலாம் வேஸ்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லி பண்ணாங்க. ஆனால் பல்லடத்தில் அந்த மாதிரி விஷயமே இல்லை. ஃபுல்லாக வந்து எந்த விதமான கலவரமும் இல்லாமல் இந்த நிறைவுலாம் நடந்திருக்கு. இதுவே வந்து பல கட்சிகளுக்கு என்னடா பல பிரச்சனைகள் வரும்னு நினச்சா, ஆனால் எதுவுமே இல்லாமல் சாந்தமாக முடிச்சே அப்படிங்கிறத விஷயம் வந்து இன்னைக்கு மக்களிடத்துல பேசிட்டாங்க. மக்களிடத்துல பேசும்போது நாளைக்கு இதோடைய தாக்கம் வந்து ஒரு வாக்குகள் மூலம் போயிருமோ, annamalai வந்து ஸ்டாண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரோ, நாளைக்கு வந்து திமுக திமுக அடுத்து annamalai BJP யோட annamalai அப்படிங்கிற சொல்ற நிலைமைக்கு வந்துருச்சோ அப்படிங்கிற பல சந்தேகங்கள் வருது. ஏன்னா இன்னைக்கு அதிமுக வந்து பல வாக்கு செதறி போய் இருக்கு. இன்னைக்கு நாங்கள் தான் அதிமுக, நான் தான் அதிமுக, நான் தான் அதிமுக இருக்கேன் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி என்னதான் முன்னாடி நின்றாலும் இன்னைக்கு அந்த கட்சிக்கு கூட்டணி சொல்லி யாருமே வரவே கிடையாது. அந்த கூட்டணி வராட்டி அந்த கட்சியுடைய வாக்குகள் எப்படி இருக்கும், எலெக்ஷன்ல எப்படி அதனுடைய நிலைமை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எலெக்ஷன் முடிஞ்சு ரிசல்ட் வரும்போது தான் தெரியும். அன்னைக்கு தான் எடப்பாடிக்கே தெரியும். எடப்பாடிக்கு வந்து இன்னைக்கு வந்து சொல்லலாம், நாங்கள் வந்து அம்மா இருக்கும்போது இருந்த மாதிரி நாங்கள் வலிமையாக இருக்கோம் வலிமையாக இருக்கோம் சொல்லலாம். ஆனால் அன்னைக்கு அம்மா புரட்சி தலைவர் அம்மா இருக்கும்போதும் சரி, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்கும்போதும் சரி, அன்னைக்கு வந்து கூட்டணி போட்டு தான் எல்லா எலெக்ஷனும் நின்றாங்க. கூட்டணி அப்படிங்கிறது வந்து ஒரு கை வந்து தூக்கி விடுற மாதிரி அவங்க வந்து வாக்குகள் வந்து இன்னைக்கு வந்து இருபதாயிரம் வாக்குகள் வாங்குற இடத்துல முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வாக்குகள் வாங்கி அவங்களை தூக்கி விடுறதுக்கு காரணமே அந்த கூட்டணிகள் தான். அப்படி கூட்டணிகளே இல்லாமல் இன்னைக்கு அதிமுக நிற்குது. அந்த நிற்கும் போது என்னன்னா அவங்க பலம் வந்து குறையுது. பலம் குறையுது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு BJP யோட பலம் கொஞ்சம் கொஞ்சமாக கூடிக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். மக்கள் இடத்துலையும் சரி. இன்னைக்கு அது மட்டும் இல்லாமல் அப்பப்போ வந்து இந்த அண்ணாமலையால் அப்படின்றோட சொல்லலாம். இன்னைக்கு வந்து முன்னாடிலாம் வந்து BJP யில் வந்து இருந்த அவங்க வந்து அந்த அளவு வந்து BJP வளர்த்தாங்களோ என்னமோ, மாநில கட்சிகளுக்கு பின்னாடி ஒளிஞ்சு நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் வந்து இப்போ annamalai வந்த பின்னாடி தான் மாநில கட்சி, அதாவது ஏடிஎம்கே கூட தானே கூட்டணி போட்டு தான் ஏடிஎம்கே பின்னாடி தள்ளி விட்டு அவர் முன்னாடி வந்தார். முன்னாடி வந்து எதை எடுத்தாலும் வந்து முன்னாடி நிற்கும் போது என்ன ஆயிடுச்சுனாக்க BJP கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தமிழ்நாட்டில் வேறு ஊட்ட ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறது இந்த பல்லடத்தில் நடந்த இந்த பொதுக்கூட்டத்தை வச்சே தெரியுது.
அந்த பொதுக்கூட்டத்தில் வந்து அவர் modi என்ன பண்றாருன்னா annamalai யை வந்து தட்டி கொடுக்குறாரு. அவருக்கே வந்து modi க்கே தெரியுது. modi வந்து பார்த்த உடனே இங்கே இருக்கிற கூட்டத்தையும் மக்களுடைய ஆரவாரத்தையும் பார்த்தோம்னா, தம்பி நீ ஜெயிச்சிட்டாரா அப்படிங்கிற மாதிரி நல்லா பலமாக தட்டுறாரு அப்படின்னு தட்ட அவருடைய தட்டுடைய போஸே நம்மளுக்கு தெரியுது. அவருடைய மனதில் என்ன இருக்குது அப்படின்ற modi யுடைய மனதில் அந்த அளவு அவர் தைரியமாக இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் கையை பிடிச்சி ரொம்ப ஜெயிச்ச மாதிரி ஒரு எண்ணத்தில் வந்து modi இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு விஷயத்தை பேசுகிறாரு annamalai வந்து மேடையில் அவர் வந்து நானூறு தொகுதிகள் நாங்கள் வெல்லுவோம் இந்தியா முழுவதும் அப்படிங்கிறாரு. நானூறு தொகுதியில் வெல்லுவோம், அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் முப்பத்தொம்போது தொகுதி வெல்லுவோம். அவர் சொல்றது வந்து நடக்க போதோ நடக்க போதே அடுத்த விஷயம். ஆனால் வந்து சொல்றதுக்கு ஒரு தைரியம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த தைரியம் வந்து annamalai வந்து உருவாக்கியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் நடந்த ஒரு காங்கிரஸ் மாநாட்டிலேயோ நாங்கள் வந்து நாற்பது தொகுதியில் வென்று பிரதமர் ஆவோம், தமிழகத்தில் முப்பத்தொம்பது தொகுதி வெல்லுவோம்னோட காங்கிரஸ்காரங்க சொல்லியிருக்க வாய்ப்பு இல்லை. அதேமாதிரி BJP-காரங்க இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் இந்த முறை வந்து அவங்க சொல்கிறாங்கன்னா annamalai க்கு இருக்கிற தைரியம் அப்படின்னு சொல்லலாம். annamalai வந்து சாதாரண ஒரு பின்புலத்தோட வந்திருந்தா பரவாயில்ல, அவர் வந்து ஒரு போலீஸ் அதிகாரியாக இருந்து வந்ததுனால அவருக்குள்ள ஒரு தைரியம் பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு தனியாளாக வந்து இன்னைக்கு வந்து BJP அப்படிங்கிற ஒரு கட்சியை வந்து தமிழகத்தில் வேரூன்ற வச்சிருக்காரு. அது வந்து இந்த பல்லடம் பொதுக்கூட்டம் வந்து நம்மளுக்கு வந்து கண்கூட காட்டுது. அதனால தான் இன்னைக்கு வந்து தமிழகத்தில் இருக்கிற பல கட்சிகள் வந்து கொஞ்சம் தலைவலியோடு இருக்குது. என்னடா இது BJP வளரக்கூடாதுன்னு நினச்சா கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்ட்டு. ஏன்னா மக்களுடைய மனதில் நுழைஞ்சாதான் அங்கே வாக்குகளில் வரும். அந்த மக்களோட மனதில் நுழையிறதுக்கு தான் அவங்க எல்லாம் ஏற்பாடு பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி தான் வந்து பல்லடத்துல வந்து modi வந்து பேச வேண்டிய விஷயங்களும் அப்படி இருந்துச்சு. modi அவர்கள் பேசிய விஷயங்கள் அப்படி இருந்தது. இங்கே modi வந்த உடனே பல கட்சிகள் விமர்சனம் பண்ணுறதை விட்டுட்டு அவர் வந்து மேக்சிமம் வந்து எம்ஜிஆர் புகழ்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறத நம்ம வந்து பார்க்க முடிஞ்சுச்சு. எம்ஜிஆர் ஏன் புகழ்ந்து பேசணும், அவர் தான் இறந்து பல வருஷம் ஆச்சு அப்படின்னா அதிமுகவுடைய வாக்குகளையும் சரி அதிமுகவோட தொண்டர்களையும் சரி தன்னோட பக்கம் இழுக்கிறதுக்காக. ஏன்னா இன்னைக்கு வந்து எடப்பாடி புகழே பாடிக்கிருக்கார், எடப்பாடி எடப்பாடி எடப்பாடின்னு. ஆனால் அதிமுக அப்படிங்கிறது பழமையான கட்சியாக இருந்தாலும் பா எம்ஜிஆருடைய தொண்டர்கள் எம்ஜிஆருடைய விசுவாசிகள் இன்னும் இருந்துகிட்டு இருக்காங்க. அவங்க என்னதான் எம்ஜிஆர் என் தலைவர் அப்படின்னாலும் எடப்பாடி வந்து ஏற்றுக்கிற முடியாது. ஆனால் எடப்பாடி ஏற்றுக்கிற முடியாட்டினால எம்ஜிஆர் அப்படிங்கிற ஒரு ஒரு உருவ முகத்துக்காக தான் இன்னைக்கு வரைக்கும் அவங்க கட்சியில் பல பேர் இருக்காங்க. அதுக்கு அடுத்து வந்து அதனால தான் அவர் வந்து எம்ஜிஆர் வந்து பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்தாரு. அவர் வந்து இலங்கையிலேருந்து வந்து தமிழராக வந்து வாழ்ந்தாலும் இன்னைக்கு வந்து தமிழகத்தில் வந்து அவர் பெரிய முதல்வராக வந்தார். அவர் தான் வந்து பல விஷயங்கள் நல்ல விஷயங்கள் செஞ்சார்னு சொல்லி எம்ஜிஆர் நிறையா புகழ்ந்தார். எம்ஜிஆருக்கு அடுத்து வந்து ஜெயலலிதா ஜெயலலிதா தான் வந்து அவங்க தான் வந்து எம்ஜிஆருக்கு அப்புறம் வந்து இந்த தமிழகத்திற்கான நல்லது நிறையா செஞ்சோம்னு சொல்லி ஜெயலலிதா அம்மையாரை பற்றி நிறையா புகழ்ந்து பேசினார். இந்த ஜெயலலிதாவையும் எம்ஜிஆரையும் புகழ்ந்து பேசுறதுக்கு காரணம் வந்து அதிமுகவுடைய தொண்டர்களை வந்து தன்வசப்படுத்துறதுக்கு அப்படிங்கிறது விஷயம் இந்த மேடையில் தெரிய வந்துச்சு. இது வந்து சூசகமான வேலை. இது வந்து நான் வந்து மா மக்களை ஆதரிக்கிறேன், அதனால் வந்து நீங்கள் எங்களை ஓட்டு போடுங்கன்னு சொல்லாத அளவுக்கு சூசகமாக வந்து ஒரு இக்கனா வச்சுட்டு போனார் அதிமுகவுக்கு. இது ஏற்கனவே வந்து அதிமுகவுக்கு ஏற்பட்ட வேட்டு விழுக போகணுன்னு இருக்கிற டயத்தில் இப்போ வந்து modi சொல்றாரு. அதனால வந்து அதிமுக தொண்டர்கள், எம்ஜிஆர் உடைய விசுவாசிகள், ஜெயலலிதாவுடைய விசுவாசிகள் BJP ஓட்டு போட்டுருவாங்களா அப்படின்னா ஓட்டு போடுறதுக்கு வந்து கஷ்டம்தான். ஏன்னா அவங்க வந்து ரெட்டலை அப்படின்னு பார்த்த உடனே வந்து ரெட்டலைக்கு ஓட்டு போகிற ஆளுங்க. அதை வந்து இதில் என்னன்னா பி ஓபிஎஸ் வர நான் ரெட்டலை சின்னம் வாங்கி ஆவேன்றார். ரெட்டலை சின்னம் நான் வாங்கிடுவேன்னு சொல்றாரு, ஆனால் வாங்குறாரு என்னன்னு தெரியல. அப்போ ரெட்டலை சின்னம் வந்து ஓபிஎஸ் வாங்கிட்டா ஓ ரெட்டலை சின்னம் எங்கே போவோம்? BJP கூட்டணிக்கு போயிடும். அப்போ BJP கூட்டணியோட இருந்துடும். ஆக மொத்தம் ரெட்டலை எங்கே போகுது, ரெட்டலை சின்னம் யாருக்கு கையில் இருக்க போகுது அப்படிங்கிறத ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா ஆணித்தரமாக சொல்லிக்கிட்டே இருக்காரு ஓபிஎஸ் வந்து ரெட்டலை சின்னம் எங்களுக்கு தான் அப்படின்றாரு. அது உண்மையா பொய்யான்றது அடுத்த விஷயம். ஆனால் வந்து இன்னும் சொல்றது ஒரு உறுதித்தன்மையோடு இருக்காரு. இந்த சமயத்தில் தான் வந்து modi வந்து ஜெயலலிதாவையும் எம்ஜிஆரையும் புகழ்ந்து தள்ளிட்டு போயிருக்காரு. இந்த பயணம், அதாவது enman en makkalன்ற பயணம் போன இடங்கள்ல எல்லாம் ஃபுல்லாக பல சர்ச்சைகளை கிளப்புச்சு. annamalai ஒரு இடத்துக்கு போனாலே வந்து பல சின்ன சின்ன சர்ச்சைகள் கிளப்பிக்கிட்டே இருந்துச்சு. பல சர்ச்சைகளை கிளப்பி அந்த சர்ச்சையெல்லாம் முடிச்சு நேற்று நிறைய விழா சிறப்பாக முடிஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஆக மொத்தம் வந்து annamalai வந்து BJP யை வந்து வேரூன்ற வைத்திருக்கிறார், எங்க தமிழகத்தில் கால் ஊன்ற வைத்திருக்கிறார் அப்படிங்கிறது உண்மையாகுது, ஊர்ஜனமாகுது.